தொகுதிக்கு 2 அமைச்சர்கள் இருக்கிறாங்க. ஒருத்தர் OS Manian, இன்னொருவர் காமராஜ். அமைச்சர் காமராஜ் என்ன செய்யறாரு, என்ன செஞ்சு கொடுத்தாரு? கொள்ளை அடிக்கிறாரு, அவ்வளவுதான். ஒற்றை வரியில சொல்லிடலாம். இந்த கொரோனா காலத்துல வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மத்திய அரசு இலவசமா அரிசி கொடுக்குது. அந்த அரிசியை வெளிச்சந்தைகளை வித்து ஊழல் பண்ணாரு உணவு அமைச்சர் காமராஜ். ஏப்ரல், மே, ஜூன் ஆகிய 3 மாதங்களுக்கு வழங்கப்படணும்னு மத்திய அரசு சொல்லுச்சு. அதன்படி தமிழகத்துக்கு மத்திய அரசு மொத்தம் 5,36,000 மெட்ரிக் டன்ன அரிசியை ஒதுக்கி இருக்கு. இந்த அரிசியை வாங்கி எல்லோருக்கும் கொடுத்துட்டதா பேட்டி தரக்கூடிய அமைச்சர் காமராஜ் தான் இவ்வளவு அரிசியை வைக்க இடமில்லை மத்திய அரசு கிட்ட சொன்னதாகவும் பேட்டி தராரு. எது உண்மை? இந்த அரிசியை தான் இவங்க வெளிச்சந்தையில வித்திருக்கிறாங்க. இப்படி அரிசியை எடுத்துக்கிட்டு செல்றப்போ தூத்துக்குடியில பிடிபட்டிருக்கு. இது தொடர்பா அமைச்சர் காமராஜ் வெளியிட்ட அறிக்கைகள், அறிவிப்புகள்லாம் முன்னுக்கு பின் முரணாக இருக்கு. சாப்பாட்டு தட்டில் திருடுற அமைச்சரா அவர் இருக்காரு. அவர் உணவுத்துறை அமைச்சரா இருக்கிற இந்த ஆட்சியில தான் தமிழ்நாட்டில் டன் கணக்கில் நெல்மணிகள் வீணாச்சு. சமீபத்தில் மழை பெய்தப்போ கொள்முதல் நிலையங்கள் ஒழுங்கா பராமரிக்காத காரணத்தினால நெல் வீணாச்சு. சுமார் 50,000 மூட்டைகள் வீணானதா செய்தி வந்திருக்கு. அரசு அறிவிச்சிருக்கிறபடி நெல் கொள்முதல் நிலையங்கள் செயல்படாத காரணத்தினால நெல்மணிகள் மழையில் நனைஞ்சு முளைச்சி வீணா போறதா தஞ்சை மாவட்ட விவசாயிகள் ஊடகங்களை பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. நேரடி கொள்முதல் நிலையங்கள்ல தினசரி 1000 மூட்டைகள் கொள்முதல் செய்யப்படும் தமிழக அரசு சொல்லுச்சு. ஆனால் சொன்னபடி வாங்கல. தஞ்சையை அடுத்துள்ள குருவாடிப்பட்டி நெல் கொள்முதல் நிலையத்தில் தஞ்சை மாவட்ட ஆட்சியருடன் உணவுத்துறை அமைச்சர் காமராஜ் ஆய்வு பண்ணார. அப்போ அங்கிருந்த விவசாயிகள் நாள் ஒன்றுக்கு 400 மூட்டைகள் மட்டுமே கொள்முதல் செய்யப்படுறதா அமைச்சர்கிட்ட சொன்னாங்க. அவங்களுக்கு அமைச்சர் முறையான பதிலே சொல்லல. கம்ப்யூட்டர் சரியில்லை, சாக்கு மூட்டைகள் இல்லை, அதிகாரிகள் வரலைங்கிற பொய்களை சொல்லி நெல் கொள்முதலை இவங்க தாமதப்படுத்தின காரணத்தினால விவசாயிகள்கிட்ட இருந்த நெல் அழிஞ்சிருச்சு. கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை பாதுகாப்பாக வைக்க இடமில்லாமல் அந்த நெல்லும் அழிஞ்சிருச்சு. இதையெல்லாம் கைகட்டி வேடிக்கை பார்த்தாரு உணவுத்துறை அமைச்சர் காமராஜ். நெல்லை கொள்முதல் செய்வதற்காக விவசாயிகளிடம் அதிகாரிகள் பணத்தை லஞ்சமாக வாங்குகிற கொடுமையும் இந்த அதிமுக ஆட்சியில் நடந்திருக்கு. எங்களுக்கு கமிஷன் கொடுத்தால்தான் நெல்லை வாங்குவோம்னு விவசாயிகள் சில அதிகாரிகள் போய் மிரட்டி இருக்கிறாங்க. இதை பத்தி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில ஒருத்தர் வழக்கே போட்டிருக்கிறார்.
விளைபொருளை விற்க முடியாம விவசாயி தவிக்கிற நிலையில அரசு அதிகாரிகள் லஞ்சம் கேட்கிறது வேதனைக்குரியது. இது பிச்சை எடுக்கிறதுக்கு சமம்னு நீதியரசர்கள் கிருபாகரன், புகழேந்தி ஆகியோர் அடங்கின பெஞ்ச் சொல்லுச்சு. இதை கேட்ட பிறகும் அமைச்சர் பதவியில காமராஜ் எப்படி நீடிக்கிறாரு? காமராஜ்னு சொன்னா எல்லோருக்கும் நம்முடைய மதிப்பிற்குரிய பெருந்தலைவர் காமராஜருடைய பேர் தான் நினைவுக்கு வரும். அவர் தான் ஞாபகத்துக்கு வருவார். அவருடைய பேரை வச்சுக்கிட்டு இப்படி நடத்துறதுக்கு உள்ளபடியே அமைச்சர் காமராஜுக்கு அவமானம் இல்லையா? வேணா நான் ஒரு ரெக்கமெண்ட் பண்றேன், பேரை கொஞ்சம் மாத்திக்குங்க. அமைச்சர் காமராஜ் தன்னுடைய பெயரை காமராஜன் கூப்பிடாதீங்க, கமிஷன் ராஜன் கூப்பிடுங்க, இதுதான் பொருத்தமா இருக்கும். இந்த மாவட்டத்துக்கோ தனது தொகுதிக்கோ இந்த காமராஜ் செஞ்சிருக்கக்கூடிய நன்மைகள் என்ன பட்டியல் போட முடியுமா? நான் போடுறேன். நன்னிலம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் மைதானத்தை சீரமைச்சு தர்றதா சொன்னாரு, செஞ்சாரா? வலங்கைமான் சுற்றுச்சாலை அமைச்சாரா? கிடையாது. நன்னிலம் குடவாசல் வலங்கைமான் பகுதி மருத்துவமனைகள் தரம் உயர்த்தி கொடுத்தாரா? இல்ல. நெல் கழிவிலிருந்து கயிறு தயாரிக்கிற தொழிற்சாலை கொண்டு வரதா சொன்னாங்க, வந்துச்சா? வரல. நன்னிலம் பகுதியில் அமைச்சர் காமராஜ் துணையோடு வரலாறு காணாத அளவுக்கு மணல் கொள்ள நடந்துகிட்டு இருக்கு. பல கட்ட முயற்சிக்கு பின் குடவாசல்ல அரசு கலைக்கல்லூரி துவங்கப்பட்ட நிலையில் கல்லூரிக்கான தனியா கட்டடம் இல்லாத காரணத்தினால அருகில் இருக்கும் அரசு பள்ளி கட்டடத்தில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. உள்கட்டமைப்பு வசதி இல்லாம எதுக்காக கல்லூரி அறிவிக்கிறீங்க? பெருமைக்காக அறிவிக்கிறீங்களா? நன்னில நீங்களாக மற்ற பகுதிகளுக்கு எந்த திட்டமும் வரல. நிதி ஒதுக்கீடு செய்கிறது இல்லைன்னு சொல்லி மாவட்ட ஊராட்சி தலைவர் நம்முடைய தலையாமங்கலம் பாலு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செஞ்சிருந்தாரு. அதற்கு காமராஜருடைய பதில் என்ன? நன்னில மக்கள் கிட்ட கேட்டா எங்க தொகுதிக்கும் எதுவும் செய்யலங்கிறாங்க. தஞ்சை நாகை இடையே 4 வழிச்சாலை திட்டத்தை திமுக அரசு கொண்டு வந்த நிலையில 10 ஆண்டுகளா அதை அதிமுக அரசு நிறைவேற்ற முன்வரல. வண்டல் அவரிக்காடு இடையே பாலம் அமைக்கிற பணி கழக ஆட்சியில தொடங்கப்பட்டுச்சு. அதை 10 ஆண்டுகள் கழிச்சு தான் அதிமுக ஆட்சி இப்போ நிறைவேற்றி இருக்கு. கீழ்வேலூர்ல வேளாண்மை கல்லூரி அமைக்க கழக ஆட்சி முயற்சிகள் மேற்கொண்டுச்சு. அதை அதிமுக ஆட்சி முடக்கி வச்சிருச்சு. திருவாரூர் நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி இடையே அகல ரயில் பாதை திட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு. அதை இப்போ கிடப்புல போட்டாச்சு. நீடாமங்கலம் ரயில்வே பாலத்துக்கு நிதி ஒதுக்க காரணமா இருந்தது திமுக. இதுவரை அதிமுக காரங்க அதை கொண்டு வர முடியல. கஜா புயல்ல சேதமடைந்த பயிர்களுக்கு சரியான இழப்பீடு இன்று வரை கொடுக்கப்படல.
2018ஆம் ஆண்டு இன்சூரன்ஸ் வழங்குறதுல மிகப்பெரிய குளறுபடிகளை பண்ணுச்சு இந்த அரசு. அப்போ நம்முடைய தம்பி சட்டமன்ற உறுப்பினர் ராஜா அவர்கள் தான் நேரடியா சென்னையில் இருக்கக்கூடிய agriculture insurance company of India நிறுவனத்துக்கு விவசாயிகள் எல்லாம் நேரடியாக அழைச்சிக்கிட்டு போய் அங்கே போராடி ஒட்டுமொத்த திருவாரூர் மாவட்டத்துக்கு உரிய நிவாரணத்தையும் பெற்று தந்தார். விவசாயம் சார்ந்த தொழிற்சாலைகள் அமைக்கப்படும் அப்படின்னு முதலமைச்சர் ஜெயலலிதா வாக்குறுதி கொடுத்தார். ஏதாவது வந்துச்சா? இல்ல. கழிவறை கட்டுறதுல கூட ஊழல் செஞ்ச ஆட்சி இந்த ஆட்சி. மன்னார்குடியை சேர்ந்த எடக்கழி ஒரு கிராமத்தில் கழிவறை கட்டுறதுல ஊழல் நடந்திருக்குன்னு 2016ஆம் ஆண்டு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் TRB ராஜா அவர்கள் சட்டமன்றத்தில் சுட்டி காட்டினார். அதன் பிறகு கலெக்டர் ஆய்வு மேற்கொண்டு அது உண்மைன்னு ஏத்துக்கிட்டார். இன்றும் ஊழல் தொடரத்தான் செய்யுது. இதுதான் அதிமுக ஆட்சியினுடைய சாதனைகள். கடந்த 22ஆம் தேதி தினமலர் நாளிதழ் நான் கையிலே கொண்டு வந்திருக்கிறேன். 22ஆம் தேதி தினமலர் நாளிதழில் இது உங்கள் இடம் அப்படிங்கிற தலைப்பில் அதுல சில வாசகர்கள் கருத்துக்கள் எழுதுவாங்க. அதுல ஒருத்தர் எழுதியிருக்கிறார் பாருங்க. மயிலாடுதுறையை சார்ந்த அப்பர் சுந்தரம் என்பவருடைய கடிதம் ஒன்று வெளியாயிருக்கு. அதாவது என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அடிக்கல் நாட்டியது போதும் அப்படின்னு தலைப்பே கொடுத்திருக்காரு. அடிக்கல் நாட்டியது போதும் அப்படின்னு தலைப்பு போட்டு அதுல மேட்டர் இருக்கு. என்னன்னா, அதனுடைய தலைப்பு அடிக்கல் நாட்டியது போதும். புதிய புதிய திட்டங்களுக்கு முதலமைச்சர் பழனிசாமி அடிக்கல் நாட்டிக்கிட்டு இருக்கிறாரு, அதை நிறுத்தணும். ஏற்கனவே அடிக்கல் நாட்டி நிறைவேற்றப்படாத திட்டங்கள் செஞ்சு முடிக்கல அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். இது ஸ்டாலின் சொல்லல, திமுக சொல்லல, தினமலர் பத்திரிகையில ஒரு வாசகர் சொல்லியிருக்கிறார். ஆக மயிலாடுதுறையில ஏராளமான திட்டங்கள் ஜெயலலிதாவால் அடிக்கல் நாட்டப்பட்டு இன்னும் செய்து தரப்படலை அப்படின்னு அப்பர் சுந்தரம் தெளிவா சொல்லியிருக்கிறார். தினமலர் பத்திரிகையில வந்திருக்கு. இது இந்த தொகுதி மட்டுமா? ஒவ்வொரு தொகுதி மக்களும் இதைத்தான் சொல்றாங்க. சும்மா அறிவிக்குது, அறிவிச்சுட்டு அப்படியே கிடப்பில் போடுது. இதுதான் அதிமுக ஆட்சி. இது எதுவும் மக்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறாங்க. மக்களுக்கு எல்லாம் தெரியும். மக்களை ஏமாத்துறதா நினைச்சு உங்களை நீங்களே ஏமாத்தாதீங்க. அமைச்சர் OS Manian ஒருத்தர் இருக்கார், அது உங்களுக்கு தெரியும். அவரை தமிழ்நாட்டின் பல மாவட்டங்கள் இருக்கிறவங்களுக்கு தெரியாது. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு சில உளறுவாய் அமைச்சர்களை தவிர வேறு யாரையும் பக்கத்து மாவட்டம் தாண்டி தெரியாது.
அப்படி இந்த மாவட்டத்துக்குள்ள மட்டும் பதுங்கி வாழ்ந்து கொண்டிருந்த OS Manian அவர்கள் மட்டும் திடீர்னு தமிழகம் முழுக்க ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டார். இப்போ ரொம்ப ஃபேமஸ் இப்போ அவர். எப்படின்னு கேட்குறீங்களா? 2018ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் கஜா புயல். மழை காலத்தில் மக்களை சந்திக்க பயந்து சுவரேறி குதிச்சு அவர் ஓடின காட்சி தமிழ்நாடே பார்த்துச்சு. அதுல இருந்து அவர் ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டாரு. அமைச்சர் OS Manian இந்த மாவட்டங்கள்ல ஆக்கிரமிப்பு மந்திரினே சொல்றாங்க, ஆக்கிரமிப்பு மந்திரினே சொல்றாங்க. தனக்கு சொந்தமான இறால் பண்ணை அமைக்கிறதுக்காக அடப்பாறு முகத்துவாரத்தை அடைச்சிட்டாருன்னு பொதுமக்கள் சொல்றது அவருக்கு தெரியுமா தெரியாதா? இதனால மற்றவங்க விளைநிலங்கள்ல சாகுபடி செய்ய முடியாத நிலை இருக்கிறது அவருக்கு தெரியுமா தெரியாதா? தொடர் மழை பெஞ்சா மழை நீர் வடிய வழி இல்லாமல் அந்த பகுதி அவ்வப்போது ஏரி போல காட்சி அளிக்கிறதாவது அவருக்கு தெரியுமா தெரியாதா? தலைஞாயிறு பேரூராட்சிக்கு சொந்தமான இடத்தை அவர் ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்கிறதா மக்கள் சொல்ற புகாருக்கு அமைச்சருடைய பதில் என்ன? தலைஞாயிறு பேரூராட்சிக்கு சொந்தமான இடத்துல ஏழை எளிய மக்கள் பயன்படுத்தி வந்த ஓரடியாம்புலம் சமுதாய கூடத்தை இடிச்சு அதை மாட்டுக்கொட்டையா மாத்தி இருக்கிறதா சொல்றாங்களே, அதுக்கு அவருடைய பதில் என்ன? மருமகன் பெயர்ல டெண்டர்கள் எடுத்து வராருன்னு சொல்றது உண்மையா இல்லையா? வளப்பாறு பகுதியை சீரமைக்கிறதா சொல்லி அவங்க வசிச்சவங்க எல்லாம் அந்த வீடுகள் எல்லாம் இடிச்சு அவங்க 2 கிலோமீட்டர் தொலைவில் எந்த விதமான அடிப்படை வசதி இல்லாத இடத்துல கொண்டு போய் தள்ளுனதுக்கு என்ன காரணம்? அமைச்சருக்கு எதிரியாக செயல்பட்டார் என்ப ஒரே காரணம் தான். தலைஞாயிறு ஒன்றியத்தில் கஜா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கட்டி கொடுக்கப்பட்ட 500 வீடுகள் எந்த நேரத்திலையும் இடிஞ்சு விழக்கூடிய அவல நிலையில இருக்குதுன்னு சொல்றாங்களே, இதுல நடந்திருக்கக்கூடிய நிதி முறைகேடுகள் என்ன? நாகை மாவட்டம் முழுவதும் மணல் கொள்ளையில ஈடுபடுறவங்க யாரு? அமைச்சருடைய பினாமிகளா? இது கொலை வரைக்கும் போனதே, அமைச்சருடைய பதில் என்ன? நான் மட்டும் இல்ல, இதையெல்லாம் நாகை மக்கள் கேட்கிற கேள்விகள் தான். அவருக்கு பணத்தை காட்டினா மட்டும்தான் ஓஎஸ் அப்படிம்பாரு, பணத்தை காட்டினா மட்டும்தான் ஓஎஸ் பாரு, மற்றபடி நோ மணியன் தான் இந்த மாவட்டத்துக்காரங்களே சொல்றாங்க. இப்படி அமைச்சர் காமராஜர், OS Manian, ஆக அவங்களுக்கு இந்த மாவட்டத்தினுடைய மக்களை பற்றி எந்த கவலையும் கிடையாது. தங்களை பற்றி மட்டும்தான் கவலை, தங்கள் பதவியை பற்றி மட்டும்தான் கவலை. சசிகலா வெளியில வரப்போறாரா, அவரோட போய்விடலாமா, அல்லது பழனிசாமியோட இருந்துடலாமா அப்படிங்கிற குழப்பத்தில் அமைச்சர்கள் ரெண்டு பேரும் அலைபாஞ்சிக்கிட்டு இருக்கிறதாக நான் கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ இப்படி தங்களை பற்றி மட்டுமே கவலைப்படுறவங்களாக இருக்கிறாங்களே தவிர பொதுமக்களை பற்றி எப்படி சிந்திக்க முடியும்?
திருக்குவளைங்கிற கிராமத்திலிருந்து கிளம்பின ஒரு இளைஞனுக்கு தமிழ்நாட்டை எப்படி வடிவமைக்கணுங்கிற கனவு இருந்துச்சு, ஒரு தொலைநோக்கு பார்வை இருந்துச்சு. திருமண பக்கமெல்லாம் தெரிகிற மாதிரி பல்வேறு நலத்திட்டங்களை கலைஞரால் உருவாக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் கலைஞரை இந்த நாட்டு மக்கள் இன்னும் நினைக்கிறாங்க. இப்படி ஏதாவது ஒண்ணு அதிமுக ஆட்சி காலத்துல தொடங்கப்பட்டதா அவங்களால சொல்ல முடியுமா? பழனிசாமி வாய் திறந்தால் சொல்றதெல்லாம் பொய், பொய்யை தவிர வேற எதுவும் கிடையாது. எங்கே போனாலும் நான் விருது வாங்கிட்டு இருக்கிறேன், என்னை இந்தியாவே பாராட்டுதுன்னு சொல்லிக்கிட்டே வராரு. அவருக்கு யார் விருது கொடுத்தது? தனக்கு இந்தியா டுடே விருது கொடுத்ததா பழனிசாமி சொல்றாரு. ஆனால் அந்த இதழை முழுசா படிச்சு பார்த்தீங்கன்னா தமிழகம் பழனிசாமி ஆட்சியில எந்த வகையிலெல்லாம் பின்தங்கி இருக்குங்கிறது தான் முழுசா தெரியும். ரெண்டாம் தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை நடத்துனீங்களே, 3 லட்சம் கோடி முதலீட்டை தமிழ் மண்ணுக்கு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு பழனிசாமி அறிக்கையில பெருமையா பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் இது சம்பந்தமா தொழில் தொடங்கின நிறுவனங்களோட பேர் என்ன, அந்த கம்பெனி பேர் என்ன, எத்தனை லட்சம் கோடியில தொழில் தொடங்கினாங்க, எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு, முதலமைச்சர் அமைச்சர்கள் வெளிநாடு சுத்திட்டு வந்தாங்களே, எந்தெந்த நாட்டில இருந்து என்னென்ன தொழில் முதலீடுகளை கொண்டு வந்தாங்கன்னு வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு கேட்டேனே, இன்னைக்கு வரைக்கும் பழனிசாமியால தர முடியலையே. காவேரி உரிமையை மீட்டேன்கிறாரு பழனிசாமி, காவேரி காப்பாங்கிற பட்டத்தையும் வாங்கினதா சொல்றாரு. ஆனால் காவேரியின் குறுக்கே கர்நாடகம் கட்டுகிற மேகதாது அணையை தடுத்தாரா? இல்லையே. அதிகாரம் பொருந்திய காவேரி ஆணையத்தை உருவாக்க வச்சாரா? இல்லையே. உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி மத்திய பாஜக அரசால உருவாக்கப்பட்ட குழுவும் வெறும் அதிகாரிகள் குழுவாக சிறுத்து போச்சு. அந்த சிறு குழுவும் மத்திய அரசின் ஜல்சக்தி அமைச்சகத்தோடு இணைக்கப்பட்டுடுச்சு. எனவே அதை வச்சு இனி எதுவும் செய்ய முடியாது. கர்நாடகத்தை கேள்வி கேட்க அதிகாரம் பொருந்தின அமைப்பு இதுவரை இல்லை. பழனிசாமியால அதை உருவாக்க முடியலங்கிறது தான் 100க்கு 100 உண்மை. டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிச்சேங்கிறாரு பழனிசாமி. அறிவிச்சப்போ நாங்களே வரவேற்றோம். ஆனா இன்னைக்கு நிலை என்ன? போராடுகிற மக்களை திசை திருப்புறத்திற்காக இப்படி ஒரு அறிவிப்பை பழனிசாமி செஞ்சாரே தவிர டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அவர் ஆக்கல. இதுவரை செயல்பாட்டுக்கு வந்த ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் திட்டங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாத வகையில் ஒரு அறிவிப்பை செஞ்சாரு. இது மக்களை ஏமாத்துற தந்திரங்கள்ல ஒன்று. இது சம்பந்தமான வழக்கு உயர் நீதிமன்றத்தில் மதுரை கிளையில வந்தப்போ வேளாண் மண்டலம் சம்பந்தமா நாங்க இதுவரை எந்த விதிமுறைகளையும் வகுக்கல, நீதிமன்றத்தில் தமிழக அரசு சொல்லியிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? வேளாண் மண்டலங்கிறது வெற்று அறிவிப்புங்கிறது இதன் மூலம் தெரியுது. இதுவும் பழனிசாமியோட பொய்கள்ல ஒண்ணு.
காவேரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டத்தை நிறைவேற்றிட்டதா எடப்பாடி சொல்லி இருக்கிறாரு. இந்த திட்டத்தை ஜனவரி மாதம் தொடங்கி வைக்க போறதா அறிவிச்சிருக்கிறாரே தவிர நிறைவேற்றி முடிச்சிடல. நல்லா புரிஞ்சுக்குங்க. குடிமராமத்து பணிகளை செய்து விட்டதாகவும் ஒரு விவசாயி முதலமைச்சரா இருக்கிற காரணத்தினால்தான் இது நடக்கும்னு பழனிசாமி சொல்றாரு. குடிமராமத்துங்கிற பேரால பில் போட்டு பணம் எடுத்திருக்கிறாங்க. மணல் கொள்ளை நடக்குது, மற்றபடி குடிமராமத்து நடக்கல. அதிமுக காரங்களுக்கு பணத்தை பங்கு பிரிச்சு கொடுத்திருக்கான திட்டம் தான் இந்த திட்டம். அதுக்கு தான் இது பயன்படுது. மின்மிகை மாநிலமா தமிழகத்தை உயர்த்தி விட்டேன்னு அதுவும் பெருமை பேசுறாரு பழனிசாமி. அரசு நிறுவனங்கள்ல மின்சார உற்பத்தி பண்றதை நிறுத்திட்டு தனியார் நிறுவனங்கள்கிட்ட அதிக விலை கொடுத்து மின்சாரம் வாங்குற ஒரு மாநிலத்தை மின்மிகை மாநிலம்னு சொன்னா மற்ற மாநில முதலமைச்சர்கள்லாம் சிரிப்பாங்களா, சிரிக்க மாட்டாங்களா? ஆக இந்த வரிசையில புதிய பொய் தான் மினி கிளினிக். இது மினி பொய் அல்ல, பெரிய பொய். இது புதிய மருத்துவர்களை வேலைக்கு எடுக்கல, புதிய செவிலியர்களை வேலைக்கு எடுக்கல. ஆனா புதிய மருத்துவமனை உருவாக்கி விட்டதா திறப்பு விழா நடத்திக்கிட்டு வராரு பழனிசாமி. ஆரம்ப சுகாதார நிலையத்தை இப்படி மாத்திட்டு அதுதான் இதுங்கிறாரு பழனிசாமி. நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறேன், கவுண்டமணி செந்தில் காமெடி பாணியில சொல்லணும்னா இன்னொரு வாழைப்பழம் எங்கன்னா அதுதானே இதுன்னு சொல்ற மாதிரி மக்களை மடையர்களாக நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரு பழனிசாமி. இத்தகைய பொய் நாடகங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய காலம் நெருங்கிடுச்சு. அதுதான் சட்டமன்ற தேர்தல். ஆட்சியின் கடைசி நேரத்தில் மக்களுக்கு நன்மை செய்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு பழனிசாமி. 2500 ரூபாயை பொங்கல் பரிசுன்னு பேர்ல கொடுத்திருக்கிறாரு. கொரோனா ஊரடங்கு காலத்தில் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மாசம் 5000 ரூபாய் தர சொன்னேன். மக்கள் அடைஞ்ச துன்ப துயரங்களுக்கு அளவே கிடையாது. அப்போ அந்த மக்களுடைய துயரை போக்குறதுக்காகத்தான் ஒன்றிணைவு வாங்குற திட்டத்தை நாம தொடங்கினோம். அனைத்து மாவட்டங்களையும் இந்த திட்டத்தின் மூலமாக அரிசி, பருப்பு, மளிகை பொருட்கள், காய்கறிகள், மருந்து பொருட்கள்லாம் கொடுத்தோம். ஆட்டோ டிரைவர்கள், அன்றாடம் ஊதியம் வாங்கக்கூடியவர்களுக்கு நிதி உதவியும் செஞ்சோம். ஏன் பல ஊர்களை உணவை தயாரித்து தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மூலமாக அதையும் வழங்கினோம். நாம் ஆட்சியில இல்லை, ஒரு அரசியல் கட்சியால எந்த அளவுக்கு நன்மை செய்ய முடியுமோ அதை விட கூடுதலாக செஞ்சோம். கழக தோழர்கள், நிர்வாகிகள் பலரும் கடன் வாங்கி இந்த மாதிரி உதவிகளை செஞ்சாங்க. அதுதான் 100க்கு 100 உண்மை. ஆனா இந்த எடப்பாடி அரசாங்கம் என்ன செஞ்சிச்சு? எதுவும் செய்யல. 5000 கொடுங்கன்னு நான் சொன்னப்போ நிதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நிவர் புயலின் போது பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இடைக்கால நிவாரணமாக 10,000 வழங்க சொன்னேன். அந்த புயலில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 5000 வழங்க சொன்னேன். ஆனால் இன்றைக்கு 2500 ரூபாய் தரப்போறதா முதலமைச்சர் அறிவிச்சிருக்கிறார். பொங்கல் பரிசுங்கிற பெயரால கொடுக்க போறாராம். அது பொங்கல் பரிசு அல்ல, தேர்தல் வரப்போகுது இல்லையா, அதுக்கு கொடுக்கிறார்.
மக்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட போதெல்லாம் தராம தேர்தல் வர்றதுனால தன்னோட சுயநலத்துக்காக கொடுக்கிறாரு பழனிசாமி. அரசாங்க பணத்தை தனது கட்சியோட நன்மைக்கு பயன்படுத்துறாரு. கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஊரான் வீட்டு நெய்ய என் பொண்டாட்டி கையன்னு சொல்லுவாங்க. ஒருத்தன் பக்கத்து வீட்டுக்கு விருந்துக்கு போனானா, அங்கே சமையல் பரிமாறினது அவனுடைய மனைவியாம். கணவரை பார்த்தது நெய்யை அதிகமாக ஊத்துனாராம் மனைவி. அதுதான் ஊரான் வீட்டு நெய்ய என் பொண்டாட்டி கைய. அது மாதிரி அரசாங்க பணத்தை எடுத்து அதிமுக நன்மைக்காக செலவு பண்ணி தான் ஏதோ தாராள பிரபு போல தன்னை காட்டிக்கிறாரு பழனிசாமி. இன்னைக்கு காலையில அவசர அவசரமா மயிலாடுதுறை மாவட்டத்தை தொடங்கி வச்சிருக்கிறாரு முதலமைச்சர் பழனிசாமி. மயிலாடுதுறை மாவட்டமாக அறிவிச்சிங்களே, என்ன செஞ்சீங்கன்னு தான் நான் மாலையில கேள்வி எழுப்ப போறேன்னு உணர்ந்து இன்னைக்கு காலையில தொடங்கி வச்சிட்டாரு. மயிலாடுதுறைங்கிற புதிய மாவட்டத்தை அறிவிப்பை கடந்த மார்ச் மாசம் 24ஆம் தேதி முதலமைச்சர் அறிவிச்சார். ஏப்ரல் 7ஆம் தேதி இதுக்கான அரசாணை வெளியிடப்பட்டுச்சு. சிறப்பு அதிகாரி ஒருத்தரை ஜூன் மாசம் நியமிச்சாங்க. எல்லை பிரிப்பு குழுவை அமைச்சாங்க. இதுவரை எல்லை பிரிக்கப்பட்டுச்சா? முறையாக அறிவிப்பு வந்திருக்கா? April, May, June, July, August, September, October, November ஆகிய 8 மாசம் போயிடுச்சு. இப்போ இன்னைக்கு டிசம்பர் 28, அதாவது 9 மாசம் முடிஞ்சிருச்சு. மார்ச் மாசம் அறிவிக்கப்பட்ட மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு ஆட்சியர் அலுவலகம் எங்க? காவல்துறை ஆணையர் அலுவலகம் எங்க? தரங்கம்பாடி சாலையில் இருக்க RDO அலுவலகம் பங்களாவில் தான் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இருக்கு. இப்போ வேளாண் விரிவாக்க மையத்தில் தான் SP அலுவலகம் இருக்கு. இதுதான் புது மாவட்டமா? மயிலாடுதுறைங்கிற புதிய மாவட்டம் உதயமாக இதனால நகரில் உள்ள பாதாள சாக்கடை உடைஞ்சி முக்கிய பகுதிகளெல்லாம் சாக்கடை ஓடுதுன்னு பொதுமக்கள் சொல்றாங்க. அதைத்தானே குத்தாலம் கல்யாணம் இங்க பேசுகிற போது குறிப்பிட்டு சொன்னார். இதுதான் இந்த மாவட்டத்தினுடைய லட்சணம், இந்த தலைநகரத்தினுடைய லட்சணமா? புதிய மாவட்டம் உதயமானா அதுக்கான உள்கட்டமைப்பு வசதி செஞ்சு தரப்பட வேண்டாமா? சும்மா பேர் வச்சா போதுமா? பேர் வச்சிய சோறு வச்சியா அப்படின்னு கேட்பாங்க. அதுபோல ஒரு முதலமைச்சர் நடந்துக்கலாமா? நேற்று தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்துகிட்ட முதலமைச்சர் இதுவரை நான் எழுப்பின கேள்விகளுக்கு ஏதாவது பதில் சொல்லியிருக்காரான்னு பார்த்தேன். எந்த பதிலும் சொல்லல. அவரால் சொல்ல முடிஞ்சாதானே சொல்ல முடியும். அதிமுக அரசு மீது ஊழல் புகார்களை பொய்யா சொல்லி வருவதாகவும் அதை ஆளுநரிடத்தில் கொண்டு போய் கொடுத்திருப்பதாக முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். அதாவது பொத்தாம் பொதுவா பொய்ன்னு எப்படி சொல்ல முடியும்? முதலமைச்சர் பழனிசாமி, துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அமைச்சர்கள் வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர், உதயகுமார், காமராஜ், ஜெயக்குமார் ஆகியோர் மீது ஊழல் புகாரை கொடுத்திருக்கிறோம்.
அத்தனை ஆதாரங்களோடு கொடுத்திருக்கிறோம். இந்த குற்றச்சாட்டுகளுக்கு அமைச்சர்கள் யாராவது மறுப்பு சொல்லியிருக்கிறாங்களா? அந்த ஆதாரங்களோடு மறுத்திருக்கிறாங்களா? என்னுடைய உறவினர்கள் டெண்டர் போட்டது எனக்கு தெரியாதுன்னு பதில் சொல்றார் பழனிசாமி. உறவினர்கள் பினாமிகள் பெயரால கோடிக்கணக்கான மதிப்பு டெண்டர்கள் எடுக்கப்பட்டதுக்கு இதுவரைக்கும் பதில் இல்லை. தான் யோக்கியன்னா எதுக்காக சுப்ரீம் கோர்ட்டு போனார் முதலமைச்சர்? வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தது குறித்து பன்னீர்செல்வத்தோட பதில் என்ன? பினாமி நிறுவனங்கள் மூலமாக டெண்டர்கள் எடுத்தது குறித்து வேலுமணியோட பதில் என்ன? இவை எதற்கு பதில் சொல்லாம எந்த முகத்தை வச்சுக்கிட்டு தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கிறீங்க? அவருக்கு நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், நாட்டு மக்களை ஏமாத்தாதீங்க, நிச்சயம் ஏமாந்து போவீங்க. இந்த பாவம் உங்களை சும்மா